இன்னைக்கு VijaySethupathi அவர்களோட சாட்டர்டே 1 hour எபிசோட பத்தி ஒன்லைன்ல சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா வச்சுக்கலாங்க, பார்வதிக்கு 5 மினிட்ஸ் ரோஸ்ட், அடுத்த 55 மினிட்ஸ் பார்வதிக்கு முரட்டு முட்டு அப்படிதான் சொல்லணும். ஏன்னா வந்து நான் ப்ரோமோ பார்த்து வேற லெவல்ல ஃபயர் விட்டேன். VijaySethupathi அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து பொழக்க போகிறார், குருபிசத்தை கேட்க போகிறார். உண்மையாவே குருபிசத்தை கேட்பார்னு நினைச்சேன். பட் ஆனால் தலைவன் வந்து வழக்கம் போல கடந்த 4 வாரங்களா வந்து தேஞ்ச ரெக்கார்டு மாதிரி வந்து கனு குருபிசம் பண்றாங்க, சபரி குருபிசம் பண்றாரு. இதே தான் இந்த வாரமா சொல்றான் ஆளு. புரிஞ்சுக்கிட்டு வரீங்களா என்னன்னு தெரியல. இந்த வாரம் குருபிசம் பண்றது இந்த கேங் இல்ல, இந்த கேங் குருபிசம் பண்ணி பல விஷயங்கள்ல வந்து பல மாற்றங்களை கொண்டு வந்தது இந்த கேங். நான் சொல்றது டாக்ஸிக் கேங். இந்த vjparvathy, Divya Ganesh மற்றும் இந்த ஒரு கோருக்கு பாத்தீங்களா சாண்ட்ரா, prajin, இந்த கேங் தான் இந்த வாரம் முழுக்க குருபிசம் பண்ணாங்க. பட் ஆனா VijaySethupathi யாரை தெரியுமா பிராண்ட் பண்றாரு? கனி தான் குருபிசம் பண்றாங்க, சபரி தான் குருபிசம் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து திரு VijaySethupathi அவர்கள் இந்த சைடு வந்து ஃபுல்லா வந்து அடி அடி நடிக்கிறாரு. சரி, வந்த உடனே செம்ம ஃபயரா ஆரம்பிச்சாருங்க. ஆரம்பிச்ச உடனே ஃபர்ஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் செம்ம ரோஸ்ட். யாருக்கு? விஜய் பார்வதிக்கும் வாட்டர் மலானுக்கும் ஒரு 5 மினிட்ஸ் ரோஸ்ட். அடுத்த 55 நிமிஷம் முரட்டு முட்டு கொடுக்குறாரு இந்த டீமுக்கு. யாரு? நம்ம சாண்ட்ரா, prajin, பார்வதி இந்த டீமுக்கு வந்து முரட்டு முட்டு கொடுக்குறாரு. இவங்க சைடு பண்ற எந்த தவறுமே இன்னைக்கு வெளியில வரவே கிடையாது. இந்த சைடு கேள்வி கேட்டது, அட்ரஸ் பண்ண வேண்டிய விஷயங்கள் எல்லாத்தையுமே நான் வந்து அக்செப்ட் பண்றேன், அதை நான் மதிக்கிறேன். சபரி வந்து பார்வதியை தள்ளி இருக்க கூடாது, இடிச்சிருக்க கூடாது, காலை மிரிச்சிருக்க கூடாது, கனி அந்த நேரத்தில் வந்து கண்டுக்காம இருந்திருக்க கூடாது, இது எல்லாத்தையும் கேட்டிருக்கணும் தான். But at the same time நீங்க ஒரு ஹோஸ்டா இருந்துகிட்டு ஒரு ஆளை பார்த்து நீ மேன் ஹேண்ட்லிங் பண்ற, யாரு? சபரியா, ரொம்ப ரொம்ப அதிகமான வார்த்தை இது. இது உண்மையாவே பண்ணவனா கூட அந்த VijaySethupathi இந்த மாதிரி கேட்டதில்லை. கனிய நீ குருபிசம் பண்ற அப்படின்னு ஓப்பனா சொல்றாங்க. திரும்ப சபரிகிட்ட நீ வன்மத்துல தான் இடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனா சொல்றாரு. இப்போ நான் அந்த விஷயத்துக்கு வந்து நான் வந்து சொல்றேன். அதுக்கு முன்னாடி வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து போலாமா? ஃபர்ஸ்ட் விஷயத்தை பத்தி நம்ம பேசணுங்கிற அவசியம் இல்லைங்க. ஏன்னா அந்த vjparvathy வாட்டர் மிலானே ரோஸ்ட் பண்ணா பாத்தீங்களா? ஸோ அந்த விஷயம் வந்து ஓகே தான், அது ரோஸ்ட் பண்ணப்படணும், அதை தான் வந்து 50 நிமிஷம் பேசியிருக்கணும். பட் ஆனால் தலைவர் வந்து அதை விட்டுட்டாரு. இந்த கேப்டன்சி டாஸ்க்கு கிட்டத்தட்ட ஒரு 45 நிமிஷம். இந்த 45 நிமிஷமும் விஜய் பார்வதி கொடுத்த முரட்டு முட்டால பாராக்கா போய் அழுதுட்டாங்க. அப்பா நமக்கு இப்படி முட்டு கொடுக்குறாளே இந்த ஆளு அப்படிங்கிற மாதிரி வந்து போயிட்டு அழற அளவுக்கு வந்து தலைவர் வந்து முரட்டு முட்டா கொடுத்துட்டாரு. ஏன்னா நான் என்னடா முட்டு கொடுக்குறேன் அப்படின்னா வந்து அப்படி அடிக்கலாமா, தப்பு தானே அப்படின்னு சொல்லி கேட்கறதெல்லாம் எனக்கு புரியுது. அது தப்பு தாங்க, அதை இவ்வளோ தூரம் லென்த்தாக எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. சபரியை பார்த்தா எனக்கு எப்படி தெரியுமா தோணுது, வீக் டேஸ்லேயே அடி வாங்குறான், அங்கே இருக்க ஹவுஸ்மேட்ஸ் ஒட்டு மொத்தமாக சேர்ந்து எல்லாரும் பொல பொலன்னு புழகுறாங்க. வீக்கெண்ட் வந்தால் VijaySethupathi போட்டு புழகுறாரு.
எனக்கே பயமா இருக்கு. நான் sabarinathan சப்போர்ட்டரா மாறிடணும்னு பயமா இருக்கு. பாவம் அவனை பார்த்தா. ஏன்னா அவன் மட்டும்தான் ஏதோ பெரிய தேச குற்றம் பண்ண மாதிரியும், இங்க இருக்க உட்காந்துருக்க எல்லாருமே பெரிய புனிதர்கள் மாதிரியும் இந்த ஆள் வந்து என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காரு வந்து. அதான் நான் சொல்றேன், திரும்ப சொல்றேன், இந்த ஷோல இன்னைக்கு 1 hour எபிசோட்ல 5 நிமிஷம் பார்வதிக்கு ரோஸ்ட், அடுத்த 55 நிமிஷம் பார்வதிக்கு முரட்டு முட்டு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இதை டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலில் புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் ஒன்று போட்டு விடுங்க. ஒண்ணுமே நண்பர்களே, வந்த உடனே அந்த அரோராவை வந்து ஆபாச குறியீடு ஒன்று பண்ணாங்க பார்த்தீங்களா, அந்த விஷயத்தை வந்து VijaySethupathi வந்து அட்ரஸ் பண்றாரு. அது நல்ல விஷயம், கேட்க வேண்டிய விஷயம். வாட்டர் மெலான் வந்து இடையில வந்து பேசுனது, ட்ரிகர் பண்ணி விட்டது, வாட்டர் மெலான் வந்து காரி துப்புனது, இதெல்லாம் நான் வந்து ப்ரோமோலே தெளிவாக பார்த்து முடிச்சுட்டேன். சரி ஓகேவா, இந்த விஷயம் முடியுது. அடுத்துக்கு வந்து கேப்டன்சி டாஸ்க்கு வராரு. கேப்டன்சி டாஸ்க்கு வந்ததுக்கு அப்புறமாக வந்து ஒரு ஒரு ஆளாக பிராண்ட் பண்றாருங்க. அதாவது வந்து ஒரு ஹோஸ்டா இருக்கக்கூடியவர் வந்து இது வரைக்குமே வந்து பார்வதியை கூட பார்த்து இவ்வளோ வன்மமா பார்வதி நிறைய இடத்துல நடந்திருக்காங்க, இவ்வளோ பிரச்சனைகள் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது பார்வதியை பார்த்து கூட நீ வந்து வன்மத்துல பண்ற அப்படின்னு சொல்லி சொல்லலை, நீ வந்து அடுத்தவங்கள்ட்ட மிஸ்பிஹேவ் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி சொல்லல. பட் ஆனால் சபரியை பார்த்து மேன் ஹேண்ட்லிங் பண்ணியிருக்க நீனு அப்படிங்கிற மாதிரி வந்து பிராண்ட் பண்றாரு. நீங்க ஒரு குரூப்பிசம் அப்படின்னு பிராண்ட் பண்றாரு. VijaySethupathi இந்த வார எபிசோட ஃபுல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தாரா இல்லையா எனக்கு தெரியல. எனக்கு கனி சபரி இதுக்கு முன்னாடி வந்து குரூப்பிசம் பண்ணது உண்மைதான், அதை நானே போட்டு பொழந்திருக்கேன். இந்த வாரம் அப்படி என்ன குரூப்பிசம் பண்ணாங்க? ஒருவேளை அப்படி பண்ணியிருந்தா இவங்க பண்ண குரூப்பிசத்தை விட மிக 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 கம்மி. அப்படி இருக்கும்போது இந்த சைடு ஒரு மேடம் ஏஞ்சி என்ன சொல்றாங்க தெரியுமா? சாண்ட்ரா ஏஞ்சி என்ன சொல்றாங்க, சார் இவங்க ஹவுஸ்மேட்ஸு எல்லாரும் சேர்ந்து சபரி ஜெயிக்க வைக்கிறதுக்காக குரூப்பிசம் பண்றாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உருட்டை உருட்டுறாங்க. உடனே VijaySethupathi, அது எனக்கு தெரியுமே, அவங்க தான் குரூப்பிசம், நீங்களாம் குரூப்பே கிடையாது, நீங்க 6 பேர் வந்து இண்டிவிஜுவல் பிளேயர். யார் இந்த 6 பேர்? சாண்ட்ரா, திவ்யா கணேஷ், prajin, கம்ருதீன், நம்ம viyana, வாட்டர்மெலான், நம்ம பார்வதி, இவங்கெல்லாம் வந்து இண்டிவிஜுவல் பிளேயர். இவங்க தான் கேங்கு. இப்போ இவங்க வந்து கேங் கிடையாது. இவங்கெல்லாம் வந்து ஒரு நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணும்போது சேர்ந்து டிஸ்கஸ் பண்றதுல ஒர்ஸ்ட் பர்ஃபார்மர் பெஸ்ட் பர்ஃபார்மர்னு சொல்லி சொல்றாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து ஒன்று டிஸ்கஸ் பண்ணி யாரையும் வந்து சொல்லலை. அப்புறம் வந்து கடைசியில் வந்து கேப்டன்சி டாஸ்க் நடக்கும்போது சபரியை வந்து பிளான் பண்ணி எல்லாரும் பேசி பேசி போயிட்டு புடுங்குறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் எதுவும் டிஸ்கஷன் பண்ணி பண்ணல, அதெல்லாம் வந்து இண்டிவிஜுவலாக ஆடினாங்க. இப்போ இவங்க தான் குரூப்பாக இருக்கிறாங்க. இப்போ இந்த சைடு வந்து குரூப்பே கிடையாது. யோ முரட்டு புட்டா இருக்கையா. எனக்கு சீரியஸாக இதை பார்க்கும்போது VijaySethupathi பேசும்போது பார்க்கும்போது, நீ முட்டு கொடு வேணான்னு சொல்ல, உன் ஃப்ரெண்டுக்கோ உன் ஃப்ரெண்டு ஒய்ஃபுக்கோ வந்து முட்டு கொடு, அதுக்காக இவ்வளோ முட்டா. அந்த சாண்ட்ரா பண்ண தப்பு கடைசி வரைக்கும் வெளியில வரலங்க. இப்போ சாண்ட்ரா ஏஞ்சி என்ன சொல்றாங்க, கனி வந்து பெரிய தப்பு பண்ணிட்டாங்க, அவங்க டிசிஷன் எடுத்தது தப்பு, அதே மாதிரி வந்து காலை சபரி மிரிக்கும் போது இவங்க வந்து பெருசாக ஒன்றும் கேட்கல, நானும் வந்து சொன்னேன் சார், இவங்க எதுவும் கேட்கல சார் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு கொடுத்துறாங்க இந்த இடத்துல. அப்போ இந்த இடத்துல ஜட்ஜா இருக்கிற சாண்ட்ராவை VijaySethupathi ஒரு கேள்வி கூட கேட்கல. ஏமா நீ இருக்க, இப்போ கனிகிட்ட என்ன கேட்க சொல்றாரு, நீங்க வந்து மற்றவங்க பேசுறது உங்க காது கேட்குது, பக்கத்திலே இருக்கிற பார்வதி பேசுறது உங்களுக்கு ஏன் காதுல விழல அப்படின்னு சொல்லி சொல்றாருல. நானும் அதே தான் கேட்கிறேன். சாண்ட்ராவுக்கு பக்கத்துல இருக்க கனிகிட்ட சொல்றது அவ்வளவு பெரிய விஷயமா? அவங்க வேற ஒரு விஷயத்துல கான்சன்ட்ரேட் பண்ணும்போது கூப்பிட்டு கூட, அக்கா நீங்க பண்றது தப்புக்கா, நீங்க தப்பான டெசிஷன் எடுத்துட்டீங்க, உடனே சேஞ்ச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தா அந்த இடத்துல ஒரு ஆர்குமெண்ட் வந்திருக்குமா வந்திருக்காதா? இப்போ அந்த விஷயத்துல வந்து யாரு சரி யாரு தப்புன்னு ஒரு கான்வர்சேஷன் போயிருக்குமா புரியாதா? இவங்கெல்லாம் சொல்ற மாதிரி சாண்ட்ரா பண்றதுதான் கரெக்ட், சாண்ட்ரா வந்து ஆல்ரெடி பாயிண்ட்டை வச்சுட்டாங்க, அங்கிருந்து தலைவன் VijaySethupathi வரும்போதே சாண்ட்ராவுக்கு நீங்க முட்டு கொடுக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டாப்ல, அது வேற விஷயம். சாண்ட்ரா பண்ணதான் கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு முரட்டு முட்டை கொடுத்துடலாம்ல. சரி ஓகேங்க, அதை விடுங்க. இப்போ VijaySethupathi 45 நிமிஷமா வந்து போட்டு புரட்டி எடுத்தாருல சபரிங்கிற ஒரு பச்சை புள்ளைய போட்டு அடி அடின்னு அடிச்சு வெளுத்து விட்டாரு. அந்த விஷயத்துக்கு வருவோம். இந்த விஷயத்துல வந்து இப்ப VijaySethupathi அவர்கள் வந்து சபரியை வந்து ஒரு பிராண்ட் பண்ணியிருக்காரு. நீ வந்து ஒரு மேன் ஹேண்ட்லிங் பண்ணியிருக்க, நீ வன்மத்துல கேம் ஆடுற அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. சரி, அந்த இடத்துல அந்த விஷயத்தை பத்தி நம்ம பார்ப்போம். இப்போ ஒரு குற்றத்தை வந்து ஒருத்தவங்க பண்றாங்க, அதுல வந்து சட்டத்திலே ஒரு விஷயம் இருக்கு, குற்றத்தை பண்றவனோட அதை தூண்டுறவன் தான் வந்து மிகப்பெரிய வந்து குற்றவாளி அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. நான் இதை வந்து இந்த சீசன் ஆரம்பிச்சதுல இருந்தே ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இங்க ட்ரிகர் பண்றான் பாத்தீங்களா, அவன் வந்து நல்லவனாயிடுறான். ட்ரிகர் ஆகி அதனால வந்து பிரச்சனை ஆகுது இல்ல, அவன் வந்து பிரச்சனை ஆக்கி அவன் வந்து இதுவாகிறான்ல, அவன் வந்து கெட்டவன் ஆயிடுறான். இப்ப இந்த இடத்துல வந்து எப்படி ஆயிருக்குன்னா, இப்ப ட்ரிகர் பண்ண பார்வதி வந்து இப்ப நல்லவங்களாயிட்டாங்க, உத்தமர்களாயிட்டாங்க. விஜய் சேதுபதியில இருந்து வெளியில நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்றாங்க. ட்ரிகர் பண்ணி அதனால டென்ஷன் ஆன சபரி வந்து கெட்டவன் ஆயிட்டான் அந்த இடத்துல. எனக்கு அதுதான் புரியல. ரெண்டாவது, VijaySethupathi வந்து சில இடத்துல வந்து பார்வதினா உங்களுக்கு என்ன இலக்காரமா, வாட்டர் மெலன்னா உங்களுக்கு என்ன இலக்காரமா, பார்வதினா ஏன் நீங்க வந்து யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டீங்க, வாட்டர் மெலன்னா ஏன் நீங்க சப்போர்ட் பண்ண மாட்டீங்க, இவங்களுக்கு ஏன் வந்து நீங்க எல்லாருமே ஒதுக்கி ஒதுக்கிட்டு போறீங்க? VijaySethupathi அவர்களே வந்து நீங்க 40 நாள் ஷோ பாக்குறீங்களா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. முதல்ல வந்து அந்த அந்த கேப்டன்சி டாஸ்க்ல பார்வதி எப்படி நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத நீங்க போய் நீ எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு நான் சொல்றேன், அந்த இடத்த சபரி பண்ண தப்பு தான். பட் ஆனா அந்த இடத்துல ஏன் அப்படி பண்ணா அப்படின்னா, அந்த மாதிரி பார்வதி நடந்துக்கிட்டாங்க. அவங்க வந்து இடிச்சதா இருக்கட்டும், அவங்க வந்து வார்த்தை ஒன்று விட்டாங்க. எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல, லூசு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை விட்டாங்க. அது எத்தனை பேர் கவனிச்சிங்க? அந்த வார்த்தையை விட்டுட்டு வந்து வந்து அவனை இடிக்கும் போது, இன்டென்ஷனாக இடிக்கும் போது அவன் என்ன பண்ணுவான், அவன் ஸ்ட்ரென்த்துக்கு தள்ளுவான். அப்போ அதை ட்ரிகர் பண்ணி விட்ட பார்வதி இந்த இடத்துல நல்லவனாயிட்டாங்க, அதை தள்ளி விட்ட சபரி கெட்டவனாயிட்டான். அவன் பண்ணது தப்பா இருந்தாலும் அதை ஏமா நீ பண்ண, நீ வந்து போயிட்டு இந்த மாதிரி ட்ரிகர் பண்ணாதனால தானே அவன் அப்படி பண்ணான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஏன் பார்வதி கேட்கல? சரி ஓகே, அந்த அளவுக்கு கூட நீங்க வந்து ட்ரிகரிங்க, அந்த அளவுக்கு கூட ஒன்றும் போக வேணாங்க. நீங்க நடந்துகிட்டதுக்கான ரியாக்ஷன் தான் அது அப்படிங்கிறத வந்து ஏன் பார்வதி வந்து VijaySethupathi வந்து அட்ரஸ் பண்ணல அப்படிங்கிறதா என்னுடைய கேள்வி. முழுக்க முழுக்க ஒரு சாரார் பக்கமே நின்ன மாதிரி இருக்கு. இதுல இடையில வந்து விக்கல் சீக்கிரமா கூப்பிட்டு வந்து போட்டு பொழக்கிறாரு. எஃப்ஜேவை கூப்பிட்டு எஃப்ஜே பொழந்தது மட்டும் எனக்கு வந்து நான் அக்செப்டடுங்க. அந்த விஷயத்துல மட்டும் நான் வந்து எஃப்ஜேக்கு சப்போர்ட் பண்ணவே மாட்டேன். ஏன்னா அவன் உண்மையாகவே வன்மத்தோட தான் இருக்கிறான். இப்போ இவங்கெல்லாம் வந்து சொன்னதெல்லாம் வந்து நான் வந்து ஒத்துக்கவே மாட்டேன். இப்போ சபரியை சொன்னதெல்லாம் ஒத்துக்க மாட்டேன். கனி வந்து கண்டுக்காம இருந்தது வேணா மேபி வன்மமாக இருக்கலாம். பட் ஆனால் எஃப்ஜேலாம் உண்மையுமே பார்வதி மேலே வன்மத்தோட தான் இருக்கான். At the same time Parvathi FJ மேலே வன்மத்தோட தான் இருக்குது. ஸோ அதனால ஒன்றுக்கு ஒன்று சளைச்சதில்லை அப்படிங்கிறது தான் இங்கே உண்மை. நான் இப்போ என்னத்தை ப்ரூவ் பண்ண வரேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். நான் ப்ரூவ் பண்ண வர்றது, இது சாக்கடைனா இதுவும் சாக்கடைன்னு சொல்லி சொல்லுங்க அப்படிங்கிறேன். இது வந்து சாக்கடைங்கிறீங்க, இது வந்து சந்தனங்கிறீங்க. அதுதான் எனக்கு பிரச்சனை. ஏன் அப்படி பண்றீங்க? ஒருத்தவங்களை ஏன் அப்படி பிராண்ட் பண்ணணும்னு நான் கேட்கறேன். நான் ஒரு ஆளை குறிப்பிட்ட சபரி அப்படிங்கிற ஒரு கண்டஸ்டன்ட் மட்டும் இன்டென்ஷியலா வந்து டார்கெட் பண்றதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத என்னுடைய கேள்வி. ஸோ இந்த விஷயம் தான் நண்பர்களே ஃபர்ஸ்ட் வருது. முதல்ல வந்து அந்த ஆபாச குறியீடை பத்தி பேசுறாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து இதை முடிச்சிடுறாங்க. ஏன் ஃப்ரேம் பண்றீங்க, இதெல்லாம் முடிச்சு விட்டுறாரு. ஸோ அதுக்கப்புறமா கேப்டன்சி டாஸ்க்கை பத்தி பேசி முழுக்க முழுக்க சாண்ட்ரா அண்ட் கோக் வந்து சொம்ப தூக்குறாரு. சாண்ட்ரா அந்த இடத்துல வந்து கிரேட் எஸ்கேப். அதாவது வந்து கனிதா சார் எல்லாமே பண்ணாங்க, நான் எதுவுமே பண்ணல சார் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது VijaySethupathi கிராஸ் கொஸ்டின் கேட்டுருக்கணுமா இல்லையா? ஏமா நீ தானமா ஜட்ஜு, கொஞ்சமாச்சும் பேசுமா, அந்த இடத்துல நீ சொல்லியிருக்கலாமே, இல்லை பிக் பாஸ்ட்ட கூப்பிட்டு சொல்லியிருக்கலாமே, இல்லை கத்தி சொல்லியிருக்கலாமே. மற்ற இடத்துல கத்துற, என் புருஷன் ஆம்பளை, நீ மட்டும் தான் ஆம்பளையாடா அப்படின்னு சொல்லிட்டு கத்துற, ஏன் இந்த இடத்துல கத்த வேண்டியதானே? அங்கே வீக் டேஸில் ஃபுல்லாக எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, சபரி வந்து முழுக்க முழுக்க பெண்களுக்கு எதிரானவன் அப்படின்னு சொல்லிட்டு பிராண்ட் பண்ணுறாங்க. இதில் வந்து இப்போ வீக்கெண்டில் வந்து VijaySethupathi வந்து இவர் வந்து மேன் ஹேண்ட்லிங் பண்ணுறாருங்க, இவர் வந்து வன்மத்தோட தெரிகிறாருங்க, குருப்பிசம் பண்ணுறாருங்க. எனக்கு அந்த குருப்பிசம் பண்ணுறாரு இந்த ஆளு சொல்லும் போதாங்க எனக்கு காண்டாகுது. எனக்கு ஷோ பார்க்குறீங்களா இல்லையா? குருப்பிசம் பண்ணாங்கதாயா? இந்த வாரம் இல்லை, அவங்க குருப்பிசம் பண்ணவே இல்லை. இந்த வாரம் குருப்பிசம் பண்ணது ஆப்போசிட் கேங்கு. அதை ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? அதை பற்றி ஏன் ஒரு விஷயத்த கூட நீங்கள் வந்து சொல்ல மாட்டீங்க? முழுக்க முழுக்க உங்களோட வன்மம் ஃபுல்லாக இங்கே தான் இருக்கு. ஸோ இதுக்கப்புறமா இதை முடிச்சுட்டு அதுக்கடுத்து எங்க திரும்ப வராரு, இங்க கேப்டன்சி டாஸ்க் வராரு. அதுக்குமே வந்து நம்ம ஆளுக்கு வந்து ரோஸ்ட் தான். யாரு? சபரிக்கு. அந்த டாஸ்க் முடியுது. அதுக்கப்புறமா வந்து கேப்டன்சியை பற்றி டிஸ்கஷன் பண்றாரு. ஸோ அதில் வந்து நிறைய பேர் நிறைய குற்றச்சாட்டுகள் முன் வச்சாங்க. அதில் மிக மிக முக்கியமாக நம்மளோட கிரிஞ்சி அக்கா viyana வந்து ஒரு குற்றச்சாட்டு ஒன்று வச்சாங்க. அதுக்கு வந்து அவங்களுக்கு நோஸ் கெட்டு தான் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது தெரியாம உட்காந்துருக்காங்க மேடம். ஒன்றும் இல்லை, அந்த சபரி நம்ம வினோத்துக்கும் வியானாவுக்கும் ஒரு பிரச்சனை ஒன்று ஏற்பட்டிருக்கும். அந்த பிரச்சனையில வந்து வினோத் ஒன்றும் தப்பா ஒன்றும் சொல்லியிருக்க மாட்டாரு. அது தப்பா சொல்லியிருக்க மாட்டாரு. நடுவில் வந்து சபரி வந்து அந்த பிரச்சனையை நடுவில் வந்து பஞ்சாயத்து பண்ணி தீர்த்து வச்சிருப்பான். சாரி thanks சொல்லியிருப்பாங்க viyana, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க, நீங்கள் வந்து கரெக்டாக வந்து தீர்த்து வச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பான். பட் ஆனால் இங்கே என்ன உருட்டை வந்தாங்கன்னா மேடமு சபரி வந்து குறை சொல்ல வந்தாங்க. குறை சொல்ல வந்துட்டு இவங்க சபரி இவங்க பிரச்சனையை சபரி தீர்த்து வச்சிருக்கான் அப்படிங்கிறத வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்காம குறை சொல்ல வந்தாங்க. மேடம் என்னன்னா வந்து இந்த கேங் அடிச்சிட்டோம்னா நம்ம வெளியில தெரிவோம், யாரு கனி சபரி இந்த கேங்கெல்லாம் வந்து நம்ம அட்டாக் பண்றோம். இப்போ எஃப்ஜே வந்து அட்டாக் பண்ண மாட்டாங்க. இப்போ எஃப்ஜே வந்து ஆப்போசிட் கேங் போயிட்டான், டாக்ஸிக் கேங் போயிட்டான். ஸோ இப்போ இங்கே கேங் கேங்னு சொல்லிட்டு சொல்லி வச்சிருக்கானுங்கல்ல, நம்ம சபரியா இருக்கட்டும் கனியா இருக்கட்டும், இந்த கேங் இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இதை அட்டாக் பண்ணால் நம்ம வெளியில நல்லா தெரிவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து வியானாக்கா வேற ஒரு பிளானை வந்து போடுறாங்க. பட் ஆனால் அது எக்ஸிக்யூட் ஆச்சா என்ன அப்படிங்கிறதுலாம் இங்கே வந்து தெரியல. பட் ஆனால் ஒரு விஷயம் தெரியுது, என்னன்னா வந்து கேப்டன்சி டாஸ்க்லேயே வந்து VijaySethupathi அவர்கள் வந்து சபரியை போட்டு புழகுறாரு, பார்வதி வந்து சப்போர்ட் பண்றாரு. திரும்பவும் இப்போ இந்த கேப்டன்சி டாஸ்க்கை எடுத்துட்டு அவர் சொன்ன ஒரே ஒரு தீர்ப்பு என்ன தெரியுமா? எல்லாத்தையும் கருத்து கேட்டாரு, எந்த விஷயத்திலுமே அவர் வந்து கருத்து சொல்ல VijaySethupathi. ஆனால் ஒரே ஒரு விஷயத்துக்கு மட்டும் கருத்து சொன்னாரு. அதாவது வந்து பாத்ரூம் கழுவுற விஷயத்துல வந்து பார்வதி வந்து சபரி வந்து இன்டென்ஷியலா போட்டாரு, அதாவது வந்து பாத்ரூம் கழுவுற இடத்துக்கு போட்டாரு. அவங்க வந்து சொல்லியும் கேட்ட, ஆக்சுவலாக வந்து ஃபர்ஸ்ட் கேட்டவொடனே திவ்யா கணேஷும் பார்வதி என்ன சொன்னாங்கன்னா, பாத்ரூம் கழுவுறதுல எங்களுக்கு பிரச்சனை இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் VijaySethupathi வந்து லைட்டாக இந்த சைடு சப்போர்ட் பண்ணுற மாதிரி தெரிஞ்ச உடனே, சார் ஆமாம் சார் எனக்கு வந்து அடிபட்டிருக்கு, டாக்டர் வந்து வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உருட்டை உருட்டுறாங்க. அப்படியே மேடம் தான் தெரியுமா, அப்படியே அந்த செகண்ட்ல வந்து மாறிடுவாங்க. நமக்கு சாதகமாக வருதா ஓகே டன் பிளேட்டை மாற்றிட்டு தான். அதுவே முன்னாடி இவங்களுக்கு வந்து சாதகமாக இல்லை, இது பாத்ரூம் கழுவுறதுலாம் ஒரு விஷயமான்னு சொல்லிட்டு வெளியில போயிடுன்னு சொல்லிட்டு உடனே அதுக்கு வந்து நான் பாத்ரூம் கழுவுறதுல எனக்கு வந்து ஒரு பிரச்சனை இல்லை சார் அப்படின்னு ஒரு உருட்டு. இது சொன்ன உடனே இப்படி ஒரு உருட்டு. சபரி உண்மையுமே சொல்றேங்க, இவங்க எல்லாரும் இந்த VijaySethupathi, இந்த பார்வதி, இந்த கேங் எல்லாரும் சேர்ந்து ஃப்ரேம் பண்ற அளவுக்குலாம் வந்து ரொம்ப மோசமானவங்களாம் ஒன்றும் கிடையாது. ஒரு சில இடத்துல இந்த பாசம் அப்படிங்கிற அந்த அன்பு அப்படிங்கிற விஷயத்துல வந்து அவன் லாக் ஆனது உண்மைதான், அது 100% உண்மைதான். அதெல்லாம் வந்து நான் மாற்றுக்கிறதே சொல்ல மாட்டேன். சில இடத்துல வந்து இப்படி பேசுறதா இருக்கட்டும், நடந்துக்கிட்டதா இருக்கட்டும், ஸோ அதெல்லாம் நான் சொல்லவே மாட்டேன். பட் ஆனால் நிறைய இடத்துல வந்து அவன் வந்து இன்டென்ஷனாக எந்த விஷயமும் பண்றதில்ல. இவர் VijaySethupathi சொல்றாருல, இப்போ பிராண்ட் பண்றாருல சபரியா, நீங்க மேன் ஹேண்ட்லிங் பண்ணீங்க, வேண்டுமென்றே செய்தீர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாருல, அந்த இடத்துல வேணும்னே செய்ய வச்சது யாரு? பார்வதி வந்து விட்ட வார்த்தையை பத்தி நீங்க கேட்டீங்களா சார்? அதை பத்தி கேட்க மாட்டீங்க. ரெண்டாவது, அந்த ஃபைட் நடக்கும்போது பார்வதி தான் வந்து வந்து தள்ளுவாங்க. ஏங்க வேணும்னே போயிட்டு இடிக்கிறதுக்கு அவன் என்ன லூசாங்க ஒரு ஆளை வந்து, அதுவும் அவன் ரொம்ப ரொம்ப சாஃப்டான ஆளு, அவ்வளவு தூரம் இது பிரச்சனையாச்சுன்னா பெருசாகும்னு நினைக்கிறாள், அவனை ட்ரிகர் பண்ற அளவுக்கு பார்வதி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பத்தி ஏன் நீங்க பேச மாட்டீங்க? ரெண்டாவது, பார்வதி வாட்டர் மெலானை ஏன் ஒதுக்குறீங்க? அவங்களுக்கு ஏன் வந்து நீங்க வந்து சப்போர்ட் பண்ண மாட்டீங்க? அதாவது வந்து வாட்டர் மெலானுக்கும் எஃப்ஜேக்கும் ஒரு பிரச்சனை நடக்குதான். அந்த பிரச்சனையில வந்து சபரி போயிட்டு எஃப்ஜே பக்கம் வந்து சப்போர்ட் பண்ற மாதிரி வாட்டர் மெலான் பக்கம் வந்து கொஞ்சம் கத்தி பேசுனதாகவும் எஃப்ஜே கிட்ட சைலண்டா பேசுனதாகவும் சொல்றாங்க. நான் இந்த இதுக்கு வந்து நான் ஒரு பதில் சொல்றேன். நீங்க எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல, வாட்டர் மெலானுக்கும் வேற யாருக்காச்சும் ஒருத்தவங்க கான்வர்சேஷன் போகுதுன்னா, ரெண்டு பேரும் ஒரு கான்வர்சேஷன் போகுது, ஒரு சண்டை போகுது. அந்த சண்டையில நான் மறிக்க போறேன். அந்த மறிக்க போகும்போது வாட்டர் மெலான்ட்ட அண்ணா கொஞ்சம் சும்மா இருக்கணே அப்படின்னு சொல்லி சொன்னா கேட்பான் அவன். இப்போ எஃப்ஜேகிட்ட போயிட்டு, டேய் நீ சும்மாறா, அவன் கெட்டவனே இருக்கட்டுங்க, டேய் சும்மாறா கொஞ்சம் சைலண்டா நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னா அவன் சைலண்டா ஆயிடுவான், ஒரு கேப்டனா சொன்னான். ஆனா நம்மால் என்ன பண்ணுவான் சொல்லிட்டு 5 நிமிஷத்துக்கு கத்துவான். அவங்ககிட்ட நம்ம எப்படி பேச முடியும்? அண்ணா சும்மா இருண்ணே, அண்ணா சும்மா இருந்தேன்னு சொல்லிட்டு ஒரு 20 டைம் சொல்லிட்டு இருக்க முடியுமா? ஏன் எப்படி நடந்துக்கிறாங்களோ அதை பொறுத்து தான் அதை வந்து இது பண்ண முடியும், அட்ரஸ் பண்ண முடியும். ஸோ இது வந்து ஒரு பெரிய தேச குற்றம் மாதிரி எடுத்துட்டு வந்து VijaySethupathi அவர்கள் வந்து நீ வந்து பெருசாக குற்றம் பண்ணிட்ட, நீ வந்து அவனுக்கு சைலண்டாக பேசுற, இவனுக்கு ஆதரவாக பேசுற, அவனுக்கு சைலண்டாக பேசுற, இவனுக்கு ஆதரவாக பேசுற, என்ன அவன் எப்படி நடந்துக்கிட்டான்? ஸோ அதோட ரிஃப்ளெக்ஷன் தான் இது. சேம் லைக் பார்வதி விஷயத்திலுமே சபரி பண்ணது தப்பு தான். அப்படி இருந்தாலுமே அவங்க நடந்துக்கிட்ட விஷயத்தை பற்றி ஏன் பேச மாட்டீங்க? சாண்ட்ராவை இந்த விஷயத்தை வந்து எஸ்கேப் பண்ண விடுறீங்க? ஸோ இதில் தான் என் மண்டையில் ஓடிக்கிட்டு இருக்க கேள்விகள். இதுக்கு நடுவில் இதில் கிரிஞ்சக்கா இடையில viyana வேற இடையில வந்து காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் நண்பர்களே இன்னைக்கு ஒன்னொரு எபிசோடில் ஹைலைட்டான விஷயம். நான் வந்து ஃபுல் டீட்டெயிலாக பேசலை, இதில் நடந்த விஷயங்களை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக பேசுகிறோம். ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம பதில் சொல்லலாம். இனிஷியலாக வந்து நான் திரும்ப சொல்கிறேன், இன்னைக்கு ஒன்னொரு எபிசோடுங்கிறது 5 மினிட்ஸ் பார்வதி ரோஸ்ட், அடுத்த 55 மினிட்ஸ் பார்வதிக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டு. இன்னைக்கு ஃபுல்லாக அதை தான் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு எபிசோடில் ஃபுல்லாக பார்வதிக்கு முழுக்க சப்போர்ட் பண்ணி இந்த டீம் வந்து ஃபுல்லாக அடி அடி நடிச்சிருக்காரு. இது எந்த விதத்துலையுமே நியாயம் கிடையாது. இது முழுக்க முழுக்க அன்ஃபேராக தான் தெரியுது. ப்ரோமோவுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது நண்பர்களே. ப்ரோமோவுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ப்ரோமோவில் காட்டப்பட்டது வேற, இங்கே நடந்திருக்க எபிசோடில் வேற. பட் ஆனால் எல்லாத்தையுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக கேட்குறாரு. எனக்கு என்ன பிரச்சனை, VijaySethupathi நிறைய தேடி இருக்காரு, நல்லா கேள்வி கேட்குறாரு, கிராஸ் கொஸ்டின் கேட்குறாரு, கரெக்டாக அவங்கள லாக் பண்ணுறாரு. அது எல்லாத்தையுமே ஏன் பண்ண மாட்டாரு அப்படிங்கிறதான் என்னுடைய கேள்வி. நிறைய பேர் நிறைய தவறுகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றி கேட்காம திரும்ப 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 குரூப்பிசம் அன்பு கேங், குரூப்பிசம் அன்பு கேங், வேற ஏதாச்சும் டிஃப்ரெண்டாக சொல்லுங்க தலைவரை. இப்போ புதுசாக ஒரு குரூப் ஃபார்ம் ஆயிருக்கு, புது அலையன்ஸ்னு சொல்லிட்டு உங்க விஜய் டிவிலேயே அந்த ஷோ அந்த எபிசோடோட ஹெட்லைனே அப்படி தான் போடுறாங்க, நியூ அலையன்ஸ் ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி போடுறாங்க. ஏன் அதை பற்றி பேசுங்க, அதுவுமே குரூப்பிசம் தானே. அதனாலே நிறைய பேர் இங்கே பாதிக்கப்படுறாங்களே. அப்படி உங்களுக்கு கேப்டன்சி டாஸ்கில் வந்து எல்லாரும் சேர்ந்து எத்தனை பேர் சேர்ந்து சபரி ஜெயிக்க வைக்க பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல, இவங்கெல்லாம் சொல்றாங்க. அப்படி பண்ணா கூட அதே சபரியை வந்து இன்னொரு கேப்டன்சி டாஸ்க் இப்போ நடந்துச்சு பார்த்தீங்களா, எஃப்ஜே சபரி வாட்டர் இது கானா வினோத் சுபிக்ஷா நடக்கும்போது அப்போ ஒரு குரூப்பிசம் ஃபார்ம் ஆகி சுபிக்ஷாவை பிளான் பண்ணி இறக்குனாங்க. இந்த சைடு வந்து சபரி பிளான் பண்ணி அதுவும் வந்து குரூப்பிசம் ஒரு ஆளை ஜெயிக்க வைக்கிறது தானே பண்ண மாதிரி இருந்துச்சு. அது ஒரு ஆளை ஜெயிக்க வைக்க பண்ண மாதிரி இருந்துச்சுன்னா இது ஒரு ஆளை தோக்க வைக்க குரூப்பிசம் பண்ண மாதிரி இருக்கலாம். அப்படின்னா இதுக்கு இதுக்கு ஈக்குவல் ஆயிடுச்சுல்ல. ஒருத்தவங்க ஓப்பனாகவே வந்து பேசுகிறாங்க அதை பற்றி, குரூப்பிசத்தை பற்றி, நம்ம எல்லாரும் குரூப்பு, நம்மளாம் சேர்ந்து தான் டிஸ்கஷன் பண்ணி வந்து பண்ணுறோம் அப்படின்னு. பெஸ்ட் பர்ஃபார்மர் ஒஸ்ட் பர்ஃபார்மர்ல அப்படி தான் வந்து டிஸ்கஷன் பண்ணி பண்ணுறாங்க. ஸோ அதை பற்றி கேட்கலாமே. நாமினேஷன் வந்து டிஸ்கஸ் பண்ணி தான் பண்ணுறாங்க, அதை பற்றி கேட்கலாமே. ஸோ அதையெல்லாம் விட்டுறீங்க. இதில் இடையில வேற வந்து எஃப்ஜே வேறு அந்த கேங்கு போனோன்னே அப்படி லைட்டாக அடிக்கிறான் சபரியா. சபரி வந்து சரியாக பண்ணலை சார், மைக் சரியாக மாட்டல சார். ஆக்சுவலாக சபரி கெட்ட பேர் வாங்குறதுக்கு காரணமே இவன் தான். ஏன்னா இவன் ஃபுல்லாக தூங்கிட்டு இருந்தான். இந்த வாரம் ஃபுல்லாக முழுக்க முழுக்க தூங்கிட்டு இருக்கான். சபரியால் முடியாதனால தான் பிக் பாஸே கூப்பிட்டு நீ ஒரு நாள் ஃபுல்லாக நில்றா, நீ உட்காந்து படுத்து கிழிச்ச வரைக்கும் போதும், ஒரு நாள் ஃபுல்லாக நில்லு, அப்படியே தூங்காமல் இருக்கியா அப்படிங்கிற மாதிரி வந்து பிக் பாஸே கூப்பிட்டு வச்சு காரி துப்பிருப்பாரு. அப்படி என்றால் இது எல்லாருமே வந்து பிளான் பண்ணி குரூப்பிசமா இன்க்ளூட் விஜய் சேதுபதியோட சேர்ந்து சாண்ட்ரா, VijaySethupathi, இந்த கேங் எல்லாமே சேர்ந்து சபரி அட்டாக் பண்ற மாதிரி இருக்கு நண்பர்களே. இது நல்லதுக்கல்ல. இப்படியே போச்சுன்னா சபரியோட கிராஃப் அப்படிங்கிறது வந்து பெருமளவுல உயரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இன்னைக்கு நடந்த எபிசோட பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறது வந்து கமெண்ட் பாக்ஸ்ல போட்டு விடுங்க. நடந்த விஷயங்கள் அவ்வளவுதான். இதை பத்தி உங்களுக்கு கருத்து என்னன்னு சொல்லுங்க. நம்ம சேனலை புதுசாக பாருங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வீடியோக்கு வந்து ஒரு லைக் போட்டு விடுங்க. நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஏபி.